Hi viewers, welcome to Sammu சமையல். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா கற்பூரவள்ளி தழை சட்னி. ஏன் கற்பூரவள்ளி தழை சட்னி அப்படின்னா, குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போ வந்து கோடைக்காலம் போய் இப்போ வந்து மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிறதுனால அவங்களுக்கு ஒரு நல்ல மெடிஷனாக நல்ல நேச்சுரல் ஹோம் ரெமிடியாக இருக்க போகுது. சளி, இருமல், காய்ச்சல் இதுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு மருந்தாக இருக்க போகுது. ஓகேங்களா? கற்பூரவள்ளி தழை சட்னி தேவையான பொருட்கள் வந்து கற்பூரவள்ளி தழை ஒரு கொத்து, சின்னதாக தக்காளி ஒரு ரெண்டு பழம், நடக்கில் ஒரு கைப்பிடி வெங்காயம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி ரெண்டு ஒரு நாலு பல் பூண்டு, தேங்காய் ஒரு சில்லி, ஜீரகம் குருமிளகு கொஞ்சம், வரமிளகா காரத்துக்கேற்ப, புளி கொஞ்சம். அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சாச்சு. இப்போது எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் ஃபஸ்ட் இன்க்ரீடியன்ஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணுறோம். வெங்காயத்தோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கிறோம். வெங்காயம் இப்போ பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் ஜீரகமும் குருமிளகும் சேர்த்திக்கிறோம். சேர்த்தி ஒரு வதக்கு வதக்கிக்கணும். வரமிளகாய், ரெண்டு தக்காளி, தேங்காய், புளி.
வறுத்து வச்சிருக்கிற நடக்கடலை போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். தேவையான அளவு உப்பு. வதக்குனதெல்லாம் எடுத்து தனியாக வச்சிட்டோம். தனியாக வச்சுட்டு லைட்டாக வடைச்சட்டியில் எண்ணெயை விட்டு இப்போது நம்மளோட மெயின் இன்க்ரீடியன்ஸ், நம்மளோட ஹீரோ என்னது, கற்பூரவள்ளி போட்டு வதக்குறோம். இது குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி, இருமல், காய்ச்சல் இதுக்கெல்லாம் ஒரு இம்யூனிட்டி பவராக இருக்கும். குழந்தைங்களுக்கு அப்படியே நம்ம கற்பூரவள்ளி தலையோ சாரியோ தான் போடுவோம், அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் சட்னி வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ஈஸியாக இன்டேக் எடுத்துப்பாங்க. ஈஸியாக நமக்கும் அவங்களோட ப்ராப்ளம் சரியாயிடும். அவ்வளோதான். எடுத்துட்டு ஆற விட்டு ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். நான் சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்மளோட ஒண்டர்ஃபுல்லான கற்பூரவள்ளி தழை சட்னி ரெடி. இது சுடு சாதத்துக்கும் இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் தெரிஞ்சுக்கணுமா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணும், இல்லை டிஃப்ரெண்ட் வெரைட்டி வேறு ஏதாவது போடணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷமோ சமையல்.